சிவாய வாழ்க நாதந்த வாழ்க. மாறாத இன்பம் அருள்மலை போற்றி. சிவன் அவனின் சிந்தனை அப்படியே வந்துருங்க. உருவமாகி பறவையாய் பாம்பாய் முனிவராய் வல்லசுரராய் தேவராய் சொல்ல ஆனந்தம் கலந்தார் போல உகந்த அடியேற்கு சிந்தனையும் வணக்கம். வாரிவள்ளல் கருணா அறக்கட்டளை சார்பாக நாங்கள் ஒரு 14 ஆண்டு காலமாக இந்த வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னா நம்ம குரு பகவானுக்கு உயர்ந்த நாளை முன்னிட்டு ஒரு அன்னதானம் ஆரம்பித்தோம்.
வச்சு வாங்கிறதுக்கே முடியாது போல இருக்கு.
ஒரு குழு ஆரம்பித்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எல்லோரும் வந்தோம்.
இந்த மாதிரி நெருப்பு நெருப்பு
இப்போ நிறைய பேர் ஊரில் இருக்க மக்கள் அனைவருமே இதை அன்னதானத்தை விரும்புகிறாங்க. இந்த மாதிரி அம்மையார் என்ன, நம்ம இவங்க அம்மாவுக்கு ஒரு 100 வயசு இருக்கும். அவங்க வாரம் ஒரு முறை சிறப்பாக வந்து இந்த அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச வேலைகளை செய்கிறாங்க. அந்த மாதிரி முடிஞ்சவங்க நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்கிறாங்க.
என் கை கால் நல்லா இருக்கணும் சாமி.
ஆமாம், என்னயா
அதான் என் கை கால் நல்லா இருக்கணும்.
கை கால் ஆமாம்.
ஆமாம், சட்டுன்னா போகணும்.
இதனால அந்த அம்மை
அதான் சாமி.
சாமி அந்த மாதிரி அவங்கள மாதிரி பெரியவங்கெல்லாம் நிறைய ஆசீர்வாதங்கள் தான் தான் அது உண்டு.
ஆ.
அதனால நாங்கள் ஒரு இந்த அறக்கட்டளைன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் இந்த அன்னதானத்துக்கு தேவையான அளவுக்கு தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது.
செஞ்சவங்களுக்கு அனைவருக்குமே எங்களுடைய அறக்கட்டளை சார்பாகவும் ஆன்மீக அன்பர்கள் சார்பாகவும் எங்கள் சிவன் கோயில் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு போகிறோம். முடிஞ்சதில் தானத்தில் சிறந்தது அன்னதானம். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் அன்னதானத்துக்கு எங்கன்னா யாரெல்லாம் செஞ்சாங்கனாலும் கோயிலில் செய்யும் போது அவங்களுக்கு உதவுங்க. அதில் கிடைக்கிற புண்ணியம் வேறு எதுலையுமே கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லிக்கிறோம்.
அண்ணா வாங்க வச்சுட்டா.
நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.